Devi பாகம் ஒன்பது. அன்று இரவில் சசி அவர்களை பார்க்க வந்தாள். செல்வியின் உடல் நலத்துக்காக ஏதோ மருந்து கொடுத்தாள். பொதுவாக கொஞ்ச நேரம் பேசிவிட்டு கிளம்பினாள். தேவி கார் வரை கூடவே சென்றாள். செல்வியின் காது கேளாத தூரம் சென்றதும், அக்கா, செல்வி இந்த சோதனையை தாங்க மாட்டாள் என்றாள். என்ன என்று விவரமாக கேட்டாள் சசி. நடந்ததை விவரித்தாள் தேவி. கடிதம் மனோகருடையது இல்லை என்றதும் அப்படியே நிலை குலைந்து போனாள். அவள் சிரித்ததும் புலம்பியதும், அப்பப்பா பைத்தியம் பிடித்து விட்டதோ என்று பயந்து விட்டேன் அக்கா என்றாள் கவலையோடு. ச்சே ச்சே, அப்படியெல்லாம் நடக்காது. உடல் வெகு பலவீனமாக இருக்கிறாள் அல்லவா? எதிர்பார்த்து ஏமாந்தும் கொஞ்சம் அதிர்ந்து விட்டாள். இரவில் நன்றாக தூங்கினாலோ போதும் என்று கைப்பையை துளவி ஒரு மாத்திரையை எடுத்து கொடுத்தாள். தேவி, இதை இரவில் படுக்குமுன் அவளுக்கு கொடு, நல்ல தூக்கம் வரும். இந்த நிலையில் மன நிம்மதி வேண்டும், வேதனை கூடாது. ஆனால் இது அதற்கு நாம் என்ன செய்ய முடியும் என்று புறமூச்செறிந்தாள் டாக்டர் சசி. தெருவிளக்கின் அரைக்குறை ஒளியில் சசியின் முகத்தை கூர்ந்து பார்த்தாள் தேவி. அவள் விழிகளில் நீர் பெருகுவது தெரிந்தது. சசி அக்கா என்று அவள் கைகளை பிடித்து கொண்டாள் தேவி. எங்களை வரவழைத்த உங்களுக்கு மனதுக்கு நிரம்பவும் கஷ்டமாகி விட்டது அல்லவா என்று வருத்தத்துடன் கூறினாள். பைத்தியம், அப்படி இல்லை. உங்களை வரவழைத்து எவ்வளவு வேதனைக்கு உள்ளாக்கிவிட்டேனே என்றுதான் வருத்தமாக இருக்கிறது என்று குரல் தழு தழுத்தாள் சசி. இங்கே வந்து இராவிட்டால் இந்த ஓர் ஆண்டு மகிழ்ச்சி கூட கிட்டிருக்காது அக்கா. அதோடு ஏன் அடியோடு நம்பிக்கை இழக்க வேண்டும்? இன்னும் முயற்சி செய்து பார்க்கலாம். ஒருவேளை அந்த மனோகரே வந்து குதித்தாலும் குதிக்கலாம், யார் கண்டது என்று கசப்புடன் சிரித்தாள் தேவி. நெஞ்சில் சுமையோடு விடை பெற்றாள் சென்றாள் சசி. இரவெல்லாம் சிந்தித்து தேவி ஒரு முடிவுக்கு வந்தாள். அந்த அகம்பாவி அண்ணனை நேரிலே சென்று பார்ப்பது. டெலிஃபோன் செய்தால்தானே குரலை கேட்டதும் பட்டென்று கீழே வைக்க முடியும். நேரிலே சென்று விட்டால் என்று அவனை சந்தித்து செல்விப்படும் துயரை எடுத்து எடுத்து சொன்னால் இணங்க மாட்டானா? இந்த வேதனை கேட்டால் கல்லும் கசிந்து விடுமே. இவன் ஒரு மனிதன், இறங்க மாட்டானா? இந்த முடிவோடு மறுநாள் தேவி கிளம்பினாள். இரவு நன்றாக தூங்கியதே என்ன என்னவோ செல்வியும் சற்று நன்றாக இருந்தாள். அவளுக்கு பல கதைகள் சொல்லி தைரியம் ஊட்டினாள். வலிய வரவழைத்த புன்னகையோடு தங்கையிடம் விடை பெற்றாள். தினகரின் கம்பெனி இருக்கும் இடத்தை விசாரித்து கொண்டு அங்கே சென்றாள். அங்கே அன்று ஏதோ போட்டி போலும் பல பெண்கள் காத்திருந்தனர். தேவியும் அவர்களில் ஒருத்தியாக சேர்ந்து கொண்டாள். எல்லோரும் சென்று முடிந்த பின் கடைசியாக எழுந்தாள். ஒரு பையன் வந்து அழைத்ததும் உள்ளே சென்றாள். குளிர் சாதன பெட்டி வசதிப்பட்டிருந்த அறை அது. தள்ளு கதவை தள்ளி உள்ளே சென்றதும் கதவை அவள் பின்னோடு சாத்தி கொண்டது. பணிவுடன் வணக்கம் தெரிவித்தபடி நிமிர்ந்தாள். அவ்வளவுதான். ஆயிரம் மின்னல்கள் ஒருங்கே அவளை தாக்கினவோ? அதிர்ச்சியுடன் செயல் இழந்து நின்றாள் தேவி. அங்கே உரிமையாளரின் இருக்கையில் வெகு கம்பீரமாக அமர்ந்திருந்தவன் அவளுக்கு ஏற்கனவே அறிமுகம் ஆனவன்தான். ஐநூறு ரூபாய் நோட்டை தானம் செய்தானே அதே கர்வம் பிடித்தவன்தான். அதிர்ச்சியுற்ற தேவி சிலை போல் நின்றாள். அவனும் அவளை எதிர்பார்க்கவில்லை போலும். வியப்பின் குறியா அறிகுறியாக ஒற்றை புருவம் உயர்ந்தது. அழுத்தமான உதடுகள் லேசாக விரிய ஓ, நீயா என்றான் ஆச்சரியத்துடன். இன்னமும் பதில் பேச வாய் எழவில்லை தேவிக்கு. மனம் சுற்றி சுற்றி சுழன்றது. அவன் எங்கே இங்கே வந்தான்? அமர்த்தலாக இருப்பதை பார்த்தால் இவன்தான் அந்த தினகர் போல இருக்கிறதே. ஓ, இவனேதான். அவன் அந்த பெண் அவனோடு வந்தவள் கூட தினு என்று அழைத்தாளே. தினகரின் சொல்ல சுருக்கம் போலும் அதே திமிர் பிடித்த பேச்சு. அதிலிருந்தே தேவி ஏன் அறியவில்லை? அவன் தனது வியப்பை வெகு சீக்கிரம் சமாளித்து விட்டான். லேசாக சிரிப்புடன் அவளை மேலும் கீழும் பார்த்தான். ம் ம் பரவாயில்ல, நான் சொன்னது போலவே செய்திருக்கிறாய். நல்ல சேலையாக தான் வாங்கியிருக்கிறாய். இப்போது உன்னை பார்ப்பதர் பார்ப்பவர்கள் அந்த பிச்சைக்கார பெண்ணின் சகோதரி என்று எண்ண மாட்டார்கள் என்றான் புன்னகையுடன். தேவியின் குழப்பம் சட்டென சட்டென மறைந்தது. பழைய ஆத்திரம் தலை தூக்கியது. உங்கள் பணம் பத்திரமாக இருக்கிறது. நாளையே கொண்டு வந்து தருகிறேன். பெற்றுக்கொள்ளுங்கள் என்றாள் வெடுக்கென்று. அவனது புருவம் மீண்டும் மேல் எழுப்பியது. அந்த துடுப்பு அப்படியே இருக்கிறதே என்று வியந்தான். பரவாயில்ல, அந்த பணத்தை நீயே வைத்துக்கொள். பரிசு கொடுத்ததை திரும்பி வாங்கும் பழக்கம் எங்கள் பரம்பரைக்கே கிடையாது என்று கர்வத்துடன் கூறினாள் அவன் கூறினான் அவன். அப்படித்தான் தெரிகிறது என்று நினைத்தாள் தேவி. அவனுடைய தம்பிதான் நிரூபித்து விட்டானே. காதலை கொடுத்தவன் திரும்பி பெற மறுத்து ஓடி விட்டானே. எதையும் இனமாக பெற்றுக்கொள்ளும் வழக்கம் எங்களுக்கு இல்லை என்று அவன் குரலிலே சொல்லிக் காட்டினாள் தேவி. ஓ என்று அவன் கடகடவென்று நகைத்து விட்டான். மிக நன்றாக பேசுகிறாயே நீ. உன் பெயர் தேவிதானே? தேவிகா என்று அந்த பெண் அழைத்த நினைவு நினைவு இருக்கிறது. வெறும் தேவியா அல்லது என்று வினவினான் அவன். செந்தாமரை தேவி என்று தன்னையும் அறியாமல் பதில் கூறிவிட்டாள் தேவி. உடனே நாக்கை கடித்து கொண்டாள். அவனது கேள்வியை மதித்து பதில் சொல்லி விட்டாளே. அழகான பேர் என்று மெச்சினான் அவன். ஆமாம், நீ இப்போது மதுரை வாசி இல்லை போல இருக்கிறதே. போன தடவை மதுரைக்கு சென்ற சிம்புக்காரத்தானே பார்த்தேன் சொன்னாள்.
மீசையை எங்காவது பார்க்க நேரலாம் என்று நினைத்தேன். ஆனால் நீயாக வருவாய் என்று நான் எண்ணவே இல்லை.
என் என்றாவது எப்பவாவது பார்க்க நேரலாம் என்று நினைத்தேன்.
என்ன விஷயமாக வந்தாய்? என்னை பார்க்க பார்க்கத்தானா?
ஆனால் நீயாக வருவாய் என்று நான் எண்ணவே இல்லை.
ம்ஹும் இல்லை. என்னை இங்கு எதிர்பார்த்து வரவில்லை என்பது உன் முகத்திலே தெரிகிறதே.
என்ன விஷயமாக வந்தாய்? என்னை பார்க்க
பின்ன இந்த வேலைக்காகவா? ஆனால் நீ விண்ணப்பம் கூட அனுப்பவில்லை போலிருக்கிறதே என்று வெகு சரளமாக பேசிக்கொண்டே போனான் அவன். அவன் பேசுவதை பார்த்தால் தேவிக்கு பிரமிப்பாக இருந்தது. மதுரையில் அவ்வளவு அகந்தையோடு பேசியவனும் இவனும் ஒருவனா? இங்கே டெலிஃபோனில் கூட டெலிஃபோன் என்றதும் கூட வந்த காரியமும் நினைவு வந்தது. நான் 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 என்று தயங்கினாள். ம் நீ என்று புன்னகையோடு ஊக்கினான் அவன். நான் செல்வியின் சகோதரி பட்டென்று உடைத்து விட்டாள் தேவி. மறு வினாடி தினகரின் முகம் மாறியது. துணி கொண்டு துடைத்தாற்போல சிரிப்பு அடியோடு மறைந்தது. புருவங்கள் நெறிந்தன. ஓஹோ, ஓகே என்றான் கூர்மை பெற. ஆமாம், நான் செல்வியின் சகோதரிதான். இரண்டு நாட்களுக்கு முன் இரண்டு தடவை டெலிஃபோன் கூட செய்தேனே, நினைவு இருக்கிறது நினைவு இருக்கிறது என்றான் அவன் சுருக்கமாக. கூடவே உனக்கு நினைவு இருக்கும் என்று நினைக்கிறேன் என்றான். அந்த வார்த்தை கேட்டும் வெட்கமின்றி வந்தாயா என்ற இகழ்ச்சி குரலிலே வெளிப்பட்டது. மறக்கும் படியான வார்த்தைகளை நீங்கள் பேசவில்லையே என்ற சினத்துடன் திரும்பினாள் தேவி. உடனே மீண்டும் நாக்கை கடித்து கொண்டாள். நாக்கே பெருமையாக இரு, முந்திரி கொட்டை தனமாக பேசி காரியத்தை கெடுத்து விடாதே என்ற முள்ளில் விழுந்த துணி பெருமையாக எடுக்க வேண்டும் என்று மனதுள் அறிவுரை கூறிக்கொண்டாள். விழுந்த துணி பொறுமையாக எடுக்க வேண்டும் என்று மனதுள் அறிவுரை கூறிக்கொண்டாள். மறக்காதவள் ஏன் வந்தாய்? பணம் வாங்கி போகவா? எவ்வளவு என்று அலட்சியமாக மேஜையில் இழுப்பறையை திறந்தான் அவன். தேவியின் நாவடக்கம் காற்றில் பறந்தது. உங்கள் பணத்தை குப்பையில் போடுங்கள் என்றாள் கொதிப்புடன். ஓகே பிகுவா, மிகவும் அதிகம் பணத்துக்கு அடி போடுகிறாயாக்கும். பேராசைப்படாமல் கேள்,
கிடைக்கும். எவ்வளவு வேண்டும் என்றான் அவன் பழைய மாதிரியே. உங்கள் பணத்தை குப்பையில்
போடுங்கள் என்றாள் கொதிப்புடன். ஓகே பிகுவா, மிகவும் அதிக பணத்துக்கு அடி போடுகிறாயாக்கும். பேராசைப்படாமல் கேள், கிடைக்கும். எவ்வளவு வேண்டும் என்றான் அவன் பழைய மாதிரியே. உங்களுக்கு பணத்தை குப்பையில் போடுங்கள் என்றேன் என்று பல்லை கடித்தாள் தேவி. மெய்யாகவா என்று நம்பாமல் நம்பாமல் சிரித்தான். மிகவும் பிகு பண்ணாதே, நான் உண்மை என்று நினைத்துவிட்டால் உனக்கு சங்கடம். சீ என்றாள் தேவி. உங்கள் பணத்தில் ஒரு பைசா கூட எங்களுக்கு வேண்டாம். என் தங்கையின் மானத்தை காப்பாற்ற ஊரறிய ஒரு மஞ்சள் கயிறு மட்டும் உங்கள் தம்பியை தர சொல்லுங்கள் போதும்.
அவன் இகழ்ச்சியாக சிரித்தான். பரவாயில்லை, பெரிய திட்டத்துடன் தான் வந்து விட்டாய். ஊரறிய மஞ்சள் கயிறு என்றால் சொத்தில் பாதியல்லவா? அரை விலை கால் விலை என்று விற்றாலும் பத்து லட்சம் தேறுமே. கெட்டிக்காரிதான். தேவியால் அந்த பேச்சை சாதிக்க முடியவில்லை. காது கேட்கவில்லையா? திரும்ப திரும்ப உங்கள் சொத்து எங்களுக்கு வேண்டாம் வேண்டாம் என்.
கதை முடிந்தது. கதை பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்கள். இதே இன்னொரு கதையில் சந்திக்கலாம். Thank you for வாட்சிங்.